ஆண்டின் பொதுக்காலம் 18ஆம் ஞாயிறு திருவழிபாட்டில் நாம் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் நத்தானியா சிரில், ஜோனதான் சிரில் இவர்கள் இருவரும் ஆண்டவர் இயேசுவை முதல் முறையாக நற்கருணையாக உட்கொள்ள இருக்கிறார்கள். இந்த நாளில் இந்த பிள்ளைகளை வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம், ஜெபிக்கிறோம். சொல்லுவாங்க, நெப்போலியனுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு நாள் எது என்று கேட்டார்களாம். அப்போது அவர் சொன்னது, நான் மன்னனாக முடிசூட்டிய நாள் அல்ல, நிறைய நாடுகளை கைப்பற்றிய அந்த வெற்றிய நாள் அல்ல, நான் திருமணம் செய்து கொண்ட அந்த நாளும் அல்ல, நான் இந்த உலகத்தில் பிறந்த அந்த நாளும் அல்ல. எப்போது முதல் முறையாக கடவுளே எனக்குள் வந்தாரோ அந்த நாள்தான் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள் என்று சொன்னாராம். அப்படி அவர் சொன்னாரா இல்லையா நமக்கு தெரியாது. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை எப்போதும் சொல்லுவார்கள். பிரியமானவர்களே, நெப்போலியனுடைய வாழ்க்கையில மட்டுமல்ல, நம்முடைய எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்க வேண்டிய ஒன்று, நாம் நற்கருணை வாங்கிய அந்த நாள் நம்முடைய வாழ்க்கையிலே மறக்க முடியாத நாளாக இருக்க வேண்டும். எல்லாருக்கும் பிறந்த நாள் ஞாபகம் இருக்கும். இங்கே இருக்கிற எல்லாருக்குமே பிறந்த நாள் நிச்சயமாக ஞாபகம் இருக்கும். எல்லோருமே திருமணமானவர்களாக நிறைய பேர் இருக்கிறீங்க. நம்புகிறேன், திருமண நாளும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நம்புகிறேன். ஏன்னா சில சமயத்தில் ஹவுஸ் விசிட்டிங் போகும்போது இந்த திருமண நாள் அந்த குடும்ப அட்டையில் என்னங்க திருமண நாள் எழுதலை அப்படின்னா தெரில ஃபாதர், பரவாயில்ல, ஏன்னா அந்த நாளை தான் நம்ம மறக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நாள், ஏண்டா பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பரவாயில்ல. நாம் பிறந்த நாளை ஞாபகம் வைத்திருக்கிறோம், திருமண நாளை ஞாபகம் வைத்திருக்கிறோம். எத்தனை பேருக்கு புது நன்மை வாங்கிய நாள் ஞாபகம் இருக்கிறது? இல்லை, கையெல்லாம் தூக்க சொல்ற. நாம் யோசித்து பார்க்கணும், நாம் புது நன்மை வாங்கிய நாள் எந்த நாள்? பிரியம் பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில் இந்த நாள் மறக்க முடியாத நாளாக இருக்க வேண்டும். ஏனென்றால் கடவுள் உங்கள் உள்ளத்தில் உங்கள் உடலில் நற்கருணையாக வரப்போகிறார். இதோடு நாம் இன்றைய வழிபாட்டுக்கு செல்வோம். இயேசுவில் பிரியமானவர்களே, ஆண்டின் பொதுக்காலம் 18ஆம் ஞாயிற்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தைகள், வசனங்கள், இன்றைய வாசகங்கள் நிச்சயமாக இங்க இருக்கக்கூடிய பல பேருக்கு பிடிக்காது, பிடிக்காது உண்மையிலேயே. முதல் வாசகம் சொல்லுகிறது, சபை உரையாளர் சொல்லுகிறார், வீணிலும் வீண் எல்லாம் வீண். அப்படியே நாம ஏன் திருமணம் பண்ணிக்கிட்டோம், வீடு கட்டுறோம், பேங்க்கில் காசு போட்டு வச்சிருக்கோம், நகை வாங்கியிருக்கோம், நகையெல்லாம் போட்டுட்டு வந்திருக்கோம். வீணிலும் வீண் என்றால் இதையெல்லாம் ஏன் தேடிக்கொண்டிருக்கிறோம்? இதெல்லாம் ஏன் நாம் விரும்பி வாங்கி கொண்டிருக்கிறோம்? நாமே நம் வங்கியிலே பணத்தை எல்லாம் சேர்த்து கொண்டிருக்கிறோம், வீடுகளை கட்டி கொண்டிருக்கிறோம், பிள்ளைகளை நிறைய படிக்க வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். வீணிலும் வீண் எல்லாம் வீண், உடைய உழைப்பு வீண் என்று சொல்லுகிறார். அதனால இதை ஏற்றுக்க முடியுமான்னா நிச்சயமாக மனசார ஏற்றுக்க முடியாது. ஆனால் முதவாசம் சொல்லுது, வீணிலும் வீண் எல்லாம் வீண், நீங்கள் சேர்த்து வைத்த செல்வம், நீங்கள் சேர்த்து வைக்க எல்லாமே வீணாய் போய்விடும். இது முதல் வாசகம். நற்செய்தி வாசகத்திலே ஒரு செல்வந்தனை பற்றி பேசப்படுகிறது. ஆண்டவர் ஒரு கதையை சொல்லுகிறார் செல்வந்தனை பற்றி. அறிவற்ற செல்வந்தன், அதான் டாபிக். அங்க வாசகத்தில் கொடுத்திருக்க டாபிக் அறிவற்ற செல்வன். இன்னைக்கு செல்வம் இருக்கிறது தான் அறிவாளிகளாக நினைக்கிறோம். செல்வம் இருந்தால் ஒரு பெரிய அறிவாளியா இருப்பான். இந்த செல்வத்தை உடமையெல்லாம் சேர்த்து வைக்கக்கூடிய நாலேஜ் இருந்தது, நிறைய சம்பாதிக்கக்கூடிய அறிவு ஆற்றல் அவனுக்கு இருக்கு என்று நாம் செல்வந்தர்களை அறிவாளிகளாக நினைக்கிறோம். ஆனால் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்கிறார், அறிவற்ற செல்வன். அவன் படிக்காத பத்தி சொல்றாரா? இல்லை. ஆங்கில வசனத்துல பார்க்கிறோம், ஃபூல் அப்படின்னு சொல்ல, முட்டாள் என்று சொல்லுகிறார். அந்த அறிவற்ற செல்வனை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார் முட்டாள். இன்னைக்கு யாராவது பணக்காரர்களை பார்த்து நீ முட்டாள் அப்படின்னு சொல்ல முடியுமா? செல்வந்தர்களை பார்த்து நீ ஃபூல் அப்படின்னு சொல்ல முடியுமா? செல்வம் இல்லாதவர்களை பார்த்து தான் முட்டாள். ஆனால் விவிலியம் சொல்கிறது, அந்த மனிதனை பார்த்து நீ ஒரு முட்டாள், அறிவற்றவன். ஏன் இந்த கதையில அந்த செல்வம் உடையவனை பார்த்து ஆண்டவர் நீ அறிவற்றவன் என்று சொல்லுகிறார்? You are pool அப்படின்னு ஏன் சொல்றார்? பிரியமான ஒரு 4 காரியங்களை அந்த அறிவற்ற செல்வன் செய்திருக்கிறான். இந்த பகுதியில ஒரு 4 காரணங்கள் அவன் அறிவற்றவன் என்பதை எடுத்து காட்டுகின்றன. அதை சொல்லி நான் முடிக்கிறேன். இன்றைய வாசகம் இப்படியாக துவங்குகிறது. ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார், போதித்துக் கொண்டிருக்கிறார். செல்வன் வருகிறான், வந்து ஆண்டவரே, போதகரே, என்னுடைய சொத்தை என்னுடைய சகோதரனோடு பிரித்து தாங்க, கொடுங்க. அப்போது ஆண்டவர் சொல்றார், இந்த வேலையை என்கிட்ட கொடுத்தது யாரு? பாகம் பிரிப்பவனாகவோ நடுவராகவோ என்னை அமர்த்தியவர் யார் கேட்கிறார்.
அடுத்த லைன் மிக முக்கியமானது. அதிகமாக செல்வம் சேர்ப்பதனால் ஒருவருக்கு வாழ்வு வந்து விடாது என்பதையும் சொல்லுகிறார். நாமளே என்ன நினைக்கிறோம்? நிறைய செல்வம் சேர்த்தால் வாழ்க்கை வந்துடுச்சு, நிறைய பணம் இருந்தால் வாழ்க்கை வந்து விடுகிறது, நிறைய சேர்த்து வைத்தால் நாம் நிம்மதியாக வாழலாம். ஆனால் இறைவார்த்தை நீ சொல்லுது, ஆண்டவர் சொல்றார், நிறைய செல்வம் சேர்த்து இருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்துடாது. ஏத்துக்க முடியல. அடுத்து ஒரு கதையை சொல்லுகிறார். செல்வந்தன் ஒருவன் இருக்கிறான், அவனுடைய வயலெல்லாம் நிறைய விளைந்தது, அவனுடைய களஞ்சியத்தை எல்லாம் இடித்து பெரிதாக கட்ட வேண்டும் என்று நினைக்கிறான். எல்லாம் சேர்த்து வைத்த பின்பு தனக்குள்ளே அவன் சொல்லிக் கொடுக்கிறான், நெஞ்சே உண்டு குடித்து மகிழ்ந்து திளைத்திடு, பல்லாண்டு காலமாய் நீ மகிழ்ச்சி திளைத்திடு என்று தன்னுடைய செல்வத்தை நினைத்து பெருமையாக மகிழ்ச்சியாக பேசுகிறான். ஆண்டவர் சொல்கிறார், அறிவிலேயே முட்டாளே, இன்றிரவே உன்னுடைய உயிர் உன்னை விட்டு பிரிந்து போகும். அப்ப நீ சேர்த்து வைத்த செல்வமெல்லாம் யாருடையவை ஆகும்? அதான் இன்னைக்கு ஆண்டவர் சொன்ன கதை, ஓமை. இதுல வரக்கூடிய நான்கு காரியங்கள், அந்த செல்வந்தன் செய்த நான்கு காரியங்கள், அறிவற்ற தனமாய் நடந்து கொண்ட நான்கு காரியங்கள். ஒன்று, ஒரு நிலம் நன்றாக விளைய வேண்டும் என்றால் பணம் இருந்தால் போதாது. ஒரு நிலம் நன்றாக விளைய வேண்டும் என்றால் பணம் இருந்தால் போதாது. அந்த நிலத்துக்கு தேவையான காற்று இருக்க வேண்டும், நிலத்துக்கு தேவையான ஒளி இருக்க வேண்டும், நிலத்துக்கு தேவையான மண் வளம் இருக்க வேண்டும், நிலத்துக்கு தேவையான தண்ணீர் இருக்க வேண்டும். காற்று, நீர், மேகம், ஒளி, வெளிச்சம் இதெல்லாம் ஒரு மனிதன் பணத்தை வைத்து வாங்க முடியாது. ஒரு நிலம் நன்றாக விளைய வேண்டும் என்றால் இயற்கை, கடவுளுடைய கிருபை தேவை. மழை பெய்ய வேண்டிய நேரத்தில் மழை பெய்ய வேண்டும், ஒளி கொடுக்க வேண்டிய நேரத்தில் ஒளி கொடுக்க வேண்டும், காற்று அடிக்க வேண்டிய நேரத்தில் காற்று அடிக்க வேண்டும், வளமான மண், விதை விதைக்கக்கூடிய அந்த வளம் கிடைக்க வேண்டும். இது பணத்தினால் வாங்க முடியாது. அப்போ நிலம் நன்றாக விளைந்தது என்றால் அங்கே கடவுளுடைய கிருபை தேவை, கடவுளுடைய ஆசீர்வாதம் இருக்கணும். ஆக இவன் என் நிலம் நன்றாக விளைந்தது என்று சொல்லிக் கொண்டானே ஒழிய என்னை கடவுள் ஆசீர்வதித்திருக்கிறார் என்பதை சொல்லல. பிரியமான, இதான் முதல் ரீசன் ஏன் அறிவற்ற செல்வன். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை வச்சுப்போம். பல பேர் நம்மிலும் கூட என் சொந்த திறமையால் தான் நான் முன்னுக்கு வந்திருக்கிறேன் சொல்லிக்கிறோம், மாறுதட்டி சொல்லிக்கிறோம். என் சொந்த திறமை, சொந்த அறிவு, சொந்த ஆற்றல், சொந்த பலம். இந்த அறிவிலேயே போலதான் நாமும் சொல்லிக் கொள்கிறோம்.
என்னுடைய வளர்ச்சிக்கும் வாழ்வுக்கும் முன்னேற்றத்துக்கும் என்னுடைய பெருமைக்கும் புகழுக்கும் எவ்வளவு வசதியான வாழ்வுக்கும் நான் தான் காரணம் என்று நாம் சொல்லிக் கொடுக்கிறோம். பிரியமான, உலகத்தின் பார்வையில் வேண்டுமென்றால் நீங்கள் திறமைசாலியாக இருக்கலாம். ஆனால் இப்படிப்பட்டவர்களை கடவுள் எப்படி பார்க்கிறார் என்றால் அறிவிலேயேன் பார்க்கிறார், முட்டாளே அப்படின்னு சொல்றார். ஏன்னா நான் கொடுத்த செல்வம் அது, நான் ஒளியை கொடுத்திருக்கிறேன், நான் காத்து கொடுத்தேன், நான் மழையை பெஞ்சேன், நான் இல்லைன்னா அந்த நிலம் வந்து கட்டாந்தரையை தான் இருந்திருக்கும். நான் கொடுத்ததை வச்சுக்கிட்டு நீ என்னை மறந்து விட்டு நீ உன்னை பெருமை அடித்துக் கொடுக்கிறாய். You are fool, நீ ஒரு முட்டாள். முதல் செய்தி பிரியமானவர்களே, கடவுள் நமக்கும் வளமை தந்திருக்கிறார், முன்னேற்றத்தை கொடுத்திருக்கிறார், பொருள் செல்வத்தை கொடுத்திருக்கிறார், நன்றாக வாழ்வதற்குண்டான வசதியை கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்தில் நமக்கு என்ன தேவையோ அதை கொடுத்திருக்கிறார். அது எல்லாத்துக்கும் நீங்கள் மட்டும் காரணம் அல்ல. You are not the source of all the income. நீங்கள் தான் எல்லா வருமானத்துக்கும் எல்லா இன்கமுக்கும் நீங்கள் மட்டும் மூல காரணம் அல்ல. உங்களுக்கு முன்பாக அல்லது உங்களுக்கு பின்பாக கடவுளுடைய அருட்கரம், கடவுளுடைய கிருபை உங்களுக்கு இருந்திருக்கிறது. அதனால் முன்னுக்கு வந்திருக்கிறீர்கள். அப்போ உங்களுடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சியில யாரை மறந்துவிடக்கூடாது? கடவுளை மறந்துவிடக்கூடாது. இதுதான் முதல் ரீசன். அவன் கடவுளை மறந்துட்டான். அதான் ஆண்டவர் சொல்றாரு, கடவுள் கொடுத்த ஆசீர்வாதங்களை வாங்கிக்கிட்டு கடவுளையே மறந்துட்டியடா, நீ ஒரு முட்டாளு அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது ரீசன், ஏன் அவனை முட்டாள் அறிவற்ற செல்வந்தன் என்று சொல்லுகிறார்கள்? பிரியமானவர்களே, ஒரு நிலம் நன்றாக விளைய வேண்டும் என்றால் அந்த நிலத்தில் வேலை செய்வதற்கு ஆட்கள் வேண்டும். Any workers, labours. பணக்காரன் போய் வயலில் போயிட்டு ஏறு உழுது இருக்க மாட்டான். அந்த பணக்காரன் போயிட்டு களை எடுத்து இருக்க மாட்டான். நிச்சயமாக அவனுக்கு பணியாளர்கள் தேவை, வேலைக்காரர்கள் தேவை, கூலி ஆட்கள் தேவை. இந்த நிலம் நன்றாக விளைந்ததுக்கு அவங்களுடைய சப்போர்ட், அவங்களுடைய உடல் உழைப்பு கண்டிப்பாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் இந்த பணக்காரன் நன்றாக விளைந்த உடனே அந்த பணியாளர்கள், கூலி ஆட்களை, வேலைக்காரர்களை மறந்து விட்டான். என்னுடைய வாழ்வுக்கும் வளமைக்கும் என்னுடைய உயர்வுக்கும் என்னோடு இருக்கிறவர்கள் மிக முக்கியமானவர்கள் என்பதை அவன் மறந்துவிட்டான். பிரியமானவர்களே, பல்வேறு சமயத்தில் நாம கூட ஒண்ணுமில்லாத சமயத்தில் எல்லாருடைய உதவியும் கேட்போம். நாம் வாழ்க்கையினுடைய கீழ் மட்டத்தில் இருக்கிற போது எல்லாரும் நமக்கு தேவைப்படுவாங்க. அப்போ உறவு தேவை, நண்பர்கள் தேவை, பெற்றோர்கள் தேவை, சுற்றா உற்றா உறவினர் தேவை. ஆனால் வாழ்க்கையினுடைய ஒரு கட்டத்துக்கு மேலாக மேலாக உயர்ந்த பின்பாக நாம் சொல்லிக் கொள்வோம், என் வளர்ச்சிக்கு நாம் மட்டும்தான் காரணம். அப்பாவை மறந்துடுவோம், அம்மாவை மறந்துடுவோம், உதவி செய்தவர்களை மறந்து விடுவோம், ஆசிரியர்களை மறந்து விடுவோம், கூட இந்த எல்லாரையும் மறந்துவிட்டு என் வளர்ச்சிக்கு நான் தான் காரணம். பிரியமானவர்களே, அதுதான் அவன் செஞ்சான்.
தன்னுடைய கூலியாட்கள், பணியாட்கள், வேலையாட்கள் யாரும் முக்கியம் கிடையாது, யாரும் இது காரணம் கிடையாது, நாம் மட்டும்தான். பிரியமானவர்களே, வாழ்க்கையில நமக்கு உதவி செய்தவர்களை மறந்து போவது கடவுளுடைய பார்வையிலே முட்டாள்தனம். நமக்கு உதவி செய்து நம்முடைய வாழ்க்கையிலே மேலாக வருவதற்கு உதவியாக இருந்தார்களே, ஏணியாக இருந்தார்களே, இவர்களையெல்லாம் மறந்து போவது கடவுளுடைய பார்வையிலே முட்டாள்தனம். அவன் சொன்னான், நான் உண்டு குடித்து மகிழ்வேன், என் வயலில் வேலை செஞ்சவங்களுக்கு அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, என் வயலில் என்னோடு உழைத்தவங்களுக்கு அவனை பற்றி எனக்கு கவலை, அவன் சாப்பிட்டானா இல்லையா, கஞ்சி குடிச்சானா குடிக்கலையா, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, நான் உண்டு குடித்து மகிழ்ச்சிடுவேன். பிரியமானவர்கள், நம்மை சுற்றி நிறைய ஏழைகள் இருக்கிறார்கள், நிறைய வறியவர்கள் இருக்கிறார்கள், நிறைய உதவி கேட்க உதவி எதிர்பார்க்கிற இருக்கிறார்கள். கடவுள் உதவி செய்யக்கூடிய இடத்தில் உங்களை வைத்திருக்கிறார் என்றால் நீங்கள் உதவி செய்ய வேண்டும். அடுத்தவருக்கு உதவி செய்யக்கூடிய அளவுகளே கடவுள் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார் என்றால் நாம் ஆசீர்வதிக்க வேண்டும். அப்படி ஆசீர்வதிக்கல அப்படின்னா உன் செல்வமும் நீயும் முட்டாள். அது அறிவியலித்தனம், அறிவற்ற தனம். ஆக நமக்கு உதவியவர்களை மறந்துவிடக்கூடாது, நம்முடைய உதவியை எதிர்பார்ப்பவர்களை மறந்துவிடக்கூடாது. எனக்கு செல்வம் தான் முக்கியம், என்னோடு இருக்கக்கூடிய சக மனிதர்கள் எனக்கு முக்கியம் இல்லை என்றால் கடவுளுடைய பார்வையிலே நாம் முட்டாள்களாக இருக்கிறோம். மூன்றாவது ரீசன், அவன் என்ன பண்ணான், என்ன தப்பு பண்ணான் இந்த பணக்காரன்? பிரியமானவர்களே, வாழ்க்கை என்பது உண்டு குடிப்பதுதான் என்று நினைத்தான். உண்டு குடித்து மகிழ்ச்சி இருப்பேன் பல்லாண்டு காலம், நெஞ்சே பல்லாண்டு நீ மகிழ்ந்திரு. பல வருஷம், பல ஆண்டுகள், பல்லாண்டுகள். பிரியமானவர்களே, அவன் செஞ்ச தப்பு என்னன்னா, எனக்கு இறப்பு ஒன்று உண்டு என்பதை மறந்து விட்டான். எனக்கு இறப்பு ஒன்று உண்டு, நான் நினைக்கிற வருஷம் வாழ முடியாது. எல்லாமே யாருமே சீக்கிரம் செத்து போகணும் என்று யாரும் நினைக்கிறது கிடையாது. எல்லாருமே ரொம்ப நாள் வாழ வேண்டும், ஆனால் அது நடப்பது கிடையாது. ஆக அவன் நினைச்சுக்கிட்டான், நான் நிறைய நாட்கள் வாழப்போகிறேன், பல ஆண்டு காலம் இன்புற்று இருக்க போகிறேன். ஆண்டு சொல்றாரு, கிடையாது. பல சமயத்துல நாமும் கூட இந்த உலகத்தில் நிறைய நிறைய ஆண்டுகள் வாழ போறோம், நிறைய வருஷம் இருக்க போறோம். அதனால இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய செல்வங்களை தேடுவதில், கண்டுபிடிப்பதில், அதை பெற்றுக்கொள்வதிலே கவனம் செலுத்துகிறோம். இந்த உலகத்தினுடைய பொழுதுபோக்குகளை நம்ம ஈடுபடுத்திக் கொள்கிறோம். We forget our death. அப்போ நமக்கு, நான் காலையில் பூசலை கூட சொன்னேன், இங்கே இருக்கக்கூடிய பல பேருக்கு வாழ்ந்த நாட்களை விட வாழக்கூடிய நாட்கள் கம்மியாக தான் இருக்கு. ஞாபகத்தில் வச்சுக்கணும். நாம் வாழ்ந்த நாட்களை விட இனி வாழக்கூடிய நாட்கள் குறைவுதான். கொஞ்சம் பிள்ளைகள் இருக்காங்களே, அவளை தவிர்த்து நாம் நினைக்கிறோம் இன்னும் நிறைய நாட்கள் வாழப்போகிறோம். அதனால உறவு தேவையில்லை, அன்பு தேவையில்லை, நட்பு தேவையில்லை, பந்தம் தேவையில்லை, பாசம் தேவையில்லை. நாம் நமக்குள்ளே சண்டைகளை போட்டுக் கொண்டிருக்கிறோம். நிலத்துக்காக சண்டை, பணத்துக்காக சண்டை, நகைக்காக சண்டை, எல்லாத்துக்கும் சண்டை. இன்னைக்கு நம்முடைய உறவுகள் முக்கியம் இல்லை, நம்முடைய சொந்த பந்தம் முக்கியம் கிடையாது, குடும்ப வாழ்க்கை முக்கியம் கிடையாது. இன்றைக்கு சில ஆண்டுகளே திருமணமான தம்பதியர்கள் டிவோர்ஸ் கேட்டு இருக்கிறாங்க. திருமணமான சில மாதங்களே ஆனவர்கள் இன்றைக்கு விவாகரத்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எனக்கு உறவு முக்கியம் கிடையாது, பணம். இந்த செல்வன் அப்படிதான் நினைச்சான். ஜாலியா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், உண்டு கூட திளைத்தினோம். உறவுகளை பத்தி பேசல, ரிலேஷன்ஷிப் பத்தி பேசல. பிரியமானவர்களே, மூன்றாவது ரீசன் இதுதான். நாம் வாழ்வது கொஞ்ச நாள், அதுல பணத்தை சேர்ப்பதிலேயே கவனத்தை வச்சு அப்படியே வாழ்க்கையை முடிச்சிக்காம கொஞ்சம் உறவுகளை பார்ப்போம், பெத்தவங்களை கொஞ்சம் பார்ப்போம், அப்பாவை பார்ப்போம், அம்மாவை பார்ப்போம், நம்முடைய சகோதரிகளை பார்ப்போம், நம்மோடு இருக்கிறவர்களை பார்ப்போம், அவங்களை கொஞ்சம் நேசிப்போம். கடவுளுடைய பார்வையில் உறவுகள் இல்லாமல் பணம் மட்டுமே வைத்திருக்கிறவன் முட்டாள். உறவுகள் வேண்டாம் என சொல்லி பணத்தை மட்டுமே மையமாக வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லாருமே கடவுளுடைய பார்வையில we are fools. நான்காவது, இறுதியாக அவன் எந்த தப்பு பண்ணான் என்றால், பிரியமானவர்களே, உண்டு குடித்து மகிழ்ந்திருப்போம், சாப்பிடணும், நல்லா குடிக்கணும். நாம் உணவு உண்பதும் குடிப்பதும் உடலுக்காக. நம் உடலுக்கு தான் சாப்பிட்றோம். ஆனால் நமக்குள்ள ஆன்மா ஒன்று இருக்கு, ஆன்மா இருக்கு. உடல் மடிந்து போகும், ஆன்மா கடவுள்கிட்ட போகும். ஆனால் அவன் ஆன்மாவை பத்தி கவலைப்படலை. சாப்பிடணும், குடிக்கணும், நல்லா தூங்கணும், நல்லா ஜாலியா இருக்கணும். ஆன்மாவை பற்றி கவலை இல்லை, நிலை வாழ்வை பற்றி அக்கறை இல்லை. இந்த உலக வாழ்வு தான் அவனுக்கு முக்கியமா தெரிஞ்சது. நிலை வாழ்வை பத்தி அவன் பேசல, நிலை வாழ்வை பத்தி நினைக்கல. பிரியமானவர்களே, நாம் கிறிஸ்தவர்கள். நம்முடைய நம்பிக்கை என்ன? உயிர்த்தெழுதல் உண்டு. நாம் இறந்த பின்பு மோட்சத்துக்கு போவோம். இது நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய சத்தியம், நம்முடைய விசுவாசம். ஆனால் பல சமயத்துல இந்த பணக்காரனை போலதான் நாமும் இருக்கிறோம். இந்த உலக காரியங்கள் மட்டும்தான் நமக்கு முக்கியமாக இருக்கிறது, ஆன்மா நமக்கு முக்கியம் இல்லை. ஆண்டவருடைய பார்வையில உலக காரியங்களை தேடி தன்னுடைய ஆன்மாவை இழந்து விடுகிறவன் முட்டாளாக கருதப்படுகிறான். அதனால் தான் இந்த செல்வந்தனை அறிவற்ற செல்வன் என்று விவிலியத்தில் போடப்பட்டிருக்கிறது. நிறைய செல்வந்தர்கள் இருக்கிறாங்க. சக்கேயு இருந்தான், அறிவற்ற சக்கேயு போடல. நிறைய பணக்காரர்கள் இருந்தாங்க, அறிவற்ற பணக்காரர்கள் அப்படின்னு போடல. இவனுக்கு மட்டும் தான் இந்த பெயர் விவிலியத்தில் கொடுக்கப்பட்டது, அறிவற்ற செல்வன் ஒருவன் இருந்தான். பிரியமானவர்களே, இந்த நான்கு காரியங்கள் கடவுளுடைய பார்வையில நாம் முட்டாள்களாக இருக்கிறோம். ஆக முதல் ரீசன் நாம் பார்க்கிறோம், கடவுள் நம்முடைய முன்னேற்றத்தில் இருக்கிறார், மறந்துவிடக்கூடாது. நாம் ஒரு படி முன்னேறினாலும் கூட, கொஞ்சம் முன்னேறினாலும் கூட, 1% கொஞ்சம் முன்னேறினாலும் கூட அது கடவுளுடைய கிருபை. கடவுளை மறந்துடாதீங்க. நம்முடைய செல்வத்தில், வளமையில், வாழ்வில் கடவுளை மறந்துவிடக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது, நம்மோடு இருக்கக்கூடிய உறவுகளை, மிக குறிப்பாக ஏழை எளிய மக்களை நாம் மறந்துவிடக்கூடாது. மூன்றாவதாக, இந்த உலகம் மட்டும்தான் முக்கியம், இந்த உலகத்தில் பணம் மட்டும்தான் எனக்கு முக்கியம், உறவுகள் தேவையில்லை, சொந்த பந்தம் எதுவும் தேவையில்லை என்று உறவுகள் இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை வேண்டாம். நான்காவதாக, இந்த உலக வாழ்க்கை மட்டும் நிலையானதில்லை. இந்த உலக வாழ்க்கைக்கு முன்னாடி பின்னாடி இன்னொரு வாழ்க்கை உண்டு. அதையும் நாம் கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதைத்தான் இன்றைய நற்செய்தி நமக்கு எடுத்து காட்டுகிறது. அறிவுள்ள கிறிஸ்தவர்களாய், அறிவுள்ள கடவுளுடைய பிள்ளைகளாய், அறிவுள்ள படித்தவர்களாய், அறிவுள்ள பணக்காரர்களாய், அறிவுள்ள செல்வந்தர்களாய் நாம் வாழ முயற்சியெடுப்போம்.